தினேஷ். ஹாய் ஷாம். கார்த்திராஜன் வாங்க, வணக்கம். அக்கா. இருக்கா?
வயிறை போட்டு ஒரு வாசல்ல கிடந்துச்சுமா.
சரி சரி.
எங்க பறந்து போய்க்கிற கிடக்கு, படிக்கட்டில் கிடக்கு. அவங்கள்ட்ட கேட்டால் இங்கே உள்ளே விளாண்டுட்டு அப்புறம் கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்டான், பார்த்தா வாசல்ல கிடந்துச்சு. அப்புறம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டேன்.
ஹாய் சிவா, வாங்க, வணக்கம்.
நான் சொல்லி மட்டும் பார்க்குறேன்.
கொஞ்ச நேரம்.
200 200.
சிவா தம்பி வாங்க, வணக்கம்.
250 ரூபா எதுவுமே போட்டான் பூரா போயிட்டான்.
சப்ஸ்கிரைபரும் பெல் பட்டன் ஆல் போடுங்க. தம்பி, பெரிய சேனல் போ கொஞ்சம். அப்படியா புனித், வாங்க எங்கள் வீட்டுக்கு. எப்படி உங்கள் ஊரில் மழை பெய்தா நேற்று? சரியான மழை தினேஷ், செம்ம மழை. இன்னைக்கு மழை இல்லை, வெயில் இன்னைக்கு.
நீ வெயில்ஸு, நாளைக்கு மழைஸு.
எல்லாமே இருக்குங்க. அக்கா my like, thank you ஜனனிமா.
எங்கம்மா இது?
ஹாய் விமல்.
அந்த இது எங்கம்மா இருக்கு?
எங்க பாரு இருக்குது.
இது இல்லை.
ஹாய்க்கா, ஹாய் சாமு, ஹாய் திரு. வாங்க வாங்க எல்லோரும் welcome. லைவ்ல லைக் பண்ணுங்க. மணிகண்ணன், மணி மகா மாரிக்கண்ணன், ஹாய்மா. பேட் கமெண்ட் பண்ணாதீங்க, அழகா இருக்கீங்க. அப்படியா, தேங்க்யூப்பா. ஹாய் ஆதவன் தம்பி, வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அக்கா மாமா ஃபேஸ். மாமா வீட்டில் இல்லை ஜனனி. துரை, ஒரே ஹார்ட்டோட வரீங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கே சாமு ப்ரோ. ஜபராஜ் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? I like you, thank you Vimal. Mariyappan ஹாய்மா. ஓகேக்கா, ஓகேடாம்மா. யூ ஏ நாராயணா யாப்பா, சூப்பர். ஹர்னித் வாங்க, வணக்கம்.
Love you Vimal. குட்டி பாப்பா, என்ன நடக்குது லைஃப்ல? எனக்கு ஒன்றும் புரியல. பேட் கமெண்ட் பண்ணுறீங்க. சூப்பர் சாட் பண்ணிட்டு இல்லை மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிட்டு பேட் கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் பண்ணுற பேட் கமெண்ட் கண் குளிர நான் பார்க்கணும் இல்லை? ஆ, அதை விட்டுட்டு நீங்கள் பாரு பேட் கமெண்ட் அள்ளி அள்ளி வீசுறீங்க. உங்களுக்கு தகுதி இருந்தால் சூப்பர் சாட் பண்ணிவிட்டு பேட் கமெண்ட் பண்ணு. அதை விட்டுட்டு சும்மா பேட் கமெண்ட் அள்ளி வீசக்கூடாது. ஓகே மணியரசன், சூப்பர் சாட் பண்ணிட்டு பேட் கமெண்ட் பேசு, கொன்னுடுவோம் மணி. லைவை லைக் பண்ணுங்க. குட்டி இருக்கியா? இருக்காங்க சிவா தம்பி. விமல், உன் லவ்வை திரும்பி குப்பையில் போடு. சூப்பர் சாட் பண்ணு. அப்போ தான் நீ லவ் சொன்னா திருப்பி நான் லவ் சொல்லுவேன். மயான், ஓம் சிவா பேசுகிறா குட்டி. ஆண்டி ஏடா அங்கிள் விஷ்ணு என்ன அருண், எனக்கு பிடிக்காத பேர் அருண், போ அங்கிட்டு. புரியல. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணு, சூப்பர் சாட் பண்ணு. சூப்பர் அக்கா, எல்லாம் சூப்பர். எல்லாம் சாம்பாருக்கா, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், அவரைக்காய், கொத்தவரக்காய், காரக்காய், எல்லா அக்காவும் சொட்டு சாம்பார். திரு இருக்கியா இல்லையா? ஓடிட்டியா? அப்படி திருவாரூர் தேரு. ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க?